அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஆகஸ்ட் 5ஆம் தேதி எழுத்தாளர், மத்திய பிரதேச முன்னாள் முதல்வர் துவாரகா பிரசாத் அப்படின்ற ஒரு பிறந்த நாள். துவாரகா பிரசாத் மிஸ்ரா அப்படின்ற ஒரு பேர் இருக்கு, அது வந்து சாதி பேர், அதனால் நம்ம அதை நீக்கிறோம். உத்தரப்பிரதேசத்தின் பண்டரி கிராமத்தில் 1901ஆம் ஆண்டு பிறந்துடுறாரு. 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில். தந்தை ஒப்பந்தக்காரர், அதாவது கான்ட்ராக்டர். என்ன கான்ட்ராக்டர்னு போடலை. ராய்ப்பூர், கான்பூர், ஜபல்பூரில் கல்வி பயின்றார். பள்ளி பருவத்திலேயே இலக்கிய ஆர்வமும் எழுதும் திறனும் கொண்டிருந்தார். இவர் எழுதிய பாரத் மாதா கி பிரதி என்ற கட்டுரை 1918ஆம் ஆண்டு வெளிவருகிறது. தக்ஷண பாரதி அப்படின்ற ஒரு அமைப்பு, ஹிந்தி பிரச்சார அமைப்பு, தமிழ்நாட்டில் சென்னையில் காந்தியால் துவங்கி வைக்கப்படுகிறது இந்த வருஷத்தில். டிஎன்பிஎஸ்சியில் இந்த கொஸ்டின்லாம் கேட்டிருக்காங்க கேள்வி, நீங்கள் படிச்சு பார்க்கலாம். அலகாபாத் பல்கலைக்கழகத்தில் பயின்ற போது நேரு குடும்பத்துடன் தொடர்பு ஏற்பட்டது. 1920-ல் காந்தி அறிவித்த ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்றார். தொடர்ந்து பல போராட்டங்களில் கலந்து கொண்டு சிறை சென்றார். ஸ்ரீ சாரதா மாத இதழ், தைனிக் லோகமத் நாளிதழ், சாரதி நாளிதழ் மற்றும் வார இதழ்கள் மூலம் மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டினார். சிறந்த பேச்சாளராகவும் திகழ்ந்தார். சிறையில் இருந்தபோது மானஸ்கா ராம் அவுர் சீதா என்ற நூலை எழுதினார். இதில் துளசி ராமாயணத்தை பகுப்பாய்வு செய்திருக்கிறார். 1937-ல் எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மத்திய பிரதேச மாகாண அமைச்சரவையில் இடம்பெற்றார். அரசியல் குறித்து இவர் எழுதிய மேரே ஜியா ஹூவா யுக் போன்ற புத்தகங்கள் பிரபலமானவை. லாலா லஜ்பத் ராய் கொலை குறித்து லோகமத்து பத்திரிகையில் இவரது கட்டுரையை படித்த மோதிலால் நேரு, தலை சிறந்த குற்றவியல் வழக்கறிஞர்களின் நேர்த்தியான குற்றப்பத்திரிகையை விட சிறப்பாக இருக்கிறது என்று பாராட்டினார். ஆச்சாரிய ஹசரி பிரசாத் திவேதி மற்றும் ராமதாரி சின்கா தினகர் போன்ற மூத்த இலக்கியவாதிகள் பத்திரிகையாளர்களுடன் நெருங்கிய நட்பு கொண்டிருந்தார். அவர்கள் சந்திக்கும் போதெல்லாம் இலக்கிய விவாதங்கள் நடைபெறும். ராமாயணம், மகாபாரதம் மற்றும் காவியங்களில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டவர். மகாபாரத கிருஷ்ணர் தான் இவரது ஆதர்ச நாயகர். 1942-ல் இருந்தபோது, சிறையில் இருந்தபொழுது கிருஷ்ணாயன் என்ற காவியத்தை படைத்தார். நேருவுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் அரசியலை விட்டு விலகி இருந்தார்.
அப்போது சாகர் பல்கலைக்கழக துணைவேந்தராக பணிபுரிந்தார். பேராசிரியர்கள் மாணவர்களை விட இவர் அதிகம் படித்ததாக கூறப்படுகிறது. அடப்பா. மத்திய பிரதேச முதல்வராக 2 முறை பணியாற்றினார். அதுவும் வேற இருந்திருக்கிறாரா? சிறந்த நிர்வாகி, முடிவெடுப்பதில் வல்லவர், அனைவரும் மற்றும் குறிப்பாக கிராம மக்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தவர். அரசியலில் இருந்து 1971 வெளியேறி இலக்கிய பணிகளுக்காக தன்னை அர்ப்பணித்தார். லிவிங் அன் எரா அப்படின்ற சுயசரிதை நூல் 20ஆம் நூற்றாண்டில் ஒட்டுமொத்த வரலாற்றையும் உள்ளடக்கிய இவரது படைப்பு. பல வரலாற்று ஆராய்ச்சி நூல்களையும் எழுதியிருக்கிறார். இந்தி, ஆங்கிலம், சமஸ்கிருதம், உருது இலக்கியங்களில் ஆழ்ந்த ஈடுபாடு கொண்டிருந்த மேதை. சமஸ்கிருதம், உருது கவிதைகளை இந்தியில் மொழிபெயர்த்தவர். இலக்கியவாதி, வரலாற்று அறிஞர், கல்வியாளர் என பன்முகம் கொண்டவர் இந்த துவாரக பிரசாத். துவாரகபுரி அப்படின்னு ஒரு ஊரெல்லாம் இருக்குது, அதோட வரலாறு இருக்குது, அதை நீங்கள் தான் படித்து பார்க்கணும். அப்போ ஒரு எழுத்தாளர் மத்திய பிரதேசத்தோட முதல்வராக இருந்திருக்கிறார் என்றது ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு எழுத்தாளர் வந்து மாநில தலைமைச் செயலாளராக இருந்திருக்கிறார், இறையன்பு அப்படின்றவர் என்பது ஒரு கவனிக்கத்தக்க ஒரு செய்தி. இவையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இறையன்பு தலைமைச் செயலாளராக இருந்தாலுமே தமிழ் வழி சட்டத்தை பின்பற்றும் விதமாக அரசாணை வெளியிட்டது தமிழ் வழி மாணவர்களுக்கு எதிராகவும், ஒரு பக்கம் தமிழ் வழி சட்டத்தை முழுமையாக பின்பற்ற முடியாத போன ஒரு போலி அரசாணையா அது இருக்குது என்பதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியது இருக்கு. முக்கியமாக மருத்துவ பணியாளர் தேர்வாணையம் மற்றும் சீஃப் மினிஸ்டர் ஃபெல்லோஷிப்பு, நான் முதல்வன் ஸ்காலர்ஷிப்பு போன்ற பல இடங்களில் இது பின்பற்றப்படவில்லை. நன்றி, வணக்கம்.